நண்பன், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு காட்டை அறிமுகப்படுத்த போறோம். நாங்க நந்தவனம்னு ஒரு பேர் வச்சு ஒரு 5000 மரக்கன்றுகள் அடங்கிய ஒரு குட்டி காடுகளை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதை பாருங்க, இந்த இடத்துல குமிழியம் கிராமம், அரியலூர் மாவட்டத்தில் சின்னதா ஒரு அழகா நண்பர்களோட உதவியோட சுற்றுச்சூழலுக்காகவும் பல்லுயிர்களுக்காகவும் இந்த உலகத்தை காப்பதற்காகவும் பல்வேறு விஷயங்கள்ல இன்று இருக்கிற காலநிலை பிரச்சனைக்காக நாங்க ஒரு தீர்வை கொடுத்துக்கிறோம். அந்த தீர்வு என்னன்னா, அந்த தீர்வை எங்களோட களப்பணி மூலியமா கொடுக்குறோம். வாங்க இந்த காட்டை நம்ம பார்க்கலாம். இந்த மரங்களை பாருங்க, எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அழகா ஒரு நந்தவனத்தை உருவாக்கியிருக்கோம். பல்வேறுபட்ட மரங்கள், 5000 மரங்கள் அடங்கிய பக்கத்துல இருக்கிற இந்த காடுகள்லயும் இவ்வளவு மரங்கள் வச்சிருக்கோம். குறுகிய இடத்துல இந்த மாதிரி மரங்களை அதிகமான டென்சிட்டியா நம்ம வேகமா வளர்க்குற ஒரு முறை தான் இது. இங்க பாருங்க, அற்புதமா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு 3 அடிக்கும் வெவ்வேறு வகையான மரங்கள், கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கு. இதுல 5000 மரங்கள் அடங்கிய இந்த ஒரு நந்தவனத்தை நீங்க பார்வையிட்டு இருக்கீங்க. சொட்டு நீர்லாம் போட்டு ரொம்ப அற்புதமா இந்த ஊராட்சியின் சார்பாக நீர் வழங்கி பல்வேறு இயற்கை ஆர்வலர்கள்லாம் இதுக்கு பயணிச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு அற்புதமா வந்து பாத்தீங்களா? ஒரு குழந்தையை வளர்ப்பதை போல இந்த மரங்களை வளர்க்கும் போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இதை பார்க்கும்போது ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சி. இது வெறும் வெற்று பேச்சல்ல. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு களப்பணிகள்லையும் சரி, இதுக்கு முன்னாடி பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சு அடுத்த தலைமுறைக்காக இந்த பூச்சிகளுக்காகவும் பல்லுயிர்களுக்காகவும் பறவைகளுக்கான இந்த ஒரு உணவு காட்டை தயாரிக்கிறதுல ரொம்பவே சிரத்தை எடுத்து என்னோட நண்பர்கள், இந்த மரங்கள் நண்பர்கள், பள்ளி சிறுவர்கள் இவர்கள்லாம் வச்சு ரொம்ப அற்புதமா வழங்கியிருக்காங்க. பாருங்க மரங்களை. ஒவ்வொரு முறையும் இந்த மரங்களுக்கு தண்ணீர் விடும்போது அளவு கடந்த ஒரு மகிழ்ச்சி. நமக்கு இன்னைக்கு என்ற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி இந்த மரங்களை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்மளை விட அதிகமா வளரும் போது மனிதர்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து வளரும் போது பொறாமைப்படுவார்கள். ஆனா நம்மளோட இந்த மரங்கள் உயரமாக வளரும் போது மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இந்த 3ல இருந்து 4 மாத இந்த குழந்தைகள்லாம் பாருங்க, சொர்க்க மரம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதோட உறவாடும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எத்தனையோ பேரோட உதவிகளால தான் இந்த மரங்கள்லாம் வச்சிருக்கோம். இது பாருங்க, மருத மரம், நீர் மருது மருத மரம் அப்படிங்கிற வரலாற்றுல ஒரு பேர் இருக்கு இந்த மரத்துக்கு. இப்படி பல்வேறு வகையான மரங்கள், பறவைகளுக்கு பயன் தரக்கூடிய மரங்கள். இங்க பாருங்க, கொடுக்காப்புளி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இந்த மரத்து பேரு மகிழ மரம், இதோட பேரு லெமன் கிராஸ். இப்படி மூலிகை மரக்கன்றுகளும் சரி, பல்வேறு வகையான மரங்களை குறுகிய இடத்துல ரொம்ப டென்சிட்டியா இந்த மாதிரி வச்சு சூரிய ஒளிக்கு ஒரு காம்படிஷன் உருவாக்குற அகிரோ மியாவாக்கி ஜப்பானீஸ் மெத்தட்ல இதை நம்ம ஃபாலோ பண்றோம். நம்மளோட இடத்துல இதே போன்று நம்ம முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. கோயில் காடுகள், காப்பு காடுகள்ங்கிற பல்வேறு பேர்ல உருவாக்கியிருக்காங்க. நீங்களும் இதே போல ஒரு மரம் வைங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியில், உங்க அலுவலகத்துல அல்லது நீங்க ஒர்க் பண்ற வேற ஏதாவது ஒரு பிளேஸ்ல, உங்க கம்பெனில, உங்க வீட்டு தோட்டத்துல ஒரு மரம் வைங்க. தயவு செய்து நம்மளோட முன்னோர்கள் யாரோ வைத்த மரக்கன்றுகள்ல நாம இளைப்பாறுறோம். யாரோ வைத்த மரக்கன்றுகள்ல ஒரு மாமரமா இருக்கட்டும், தென்னை மரமா இருக்கட்டும், யாரோ வைத்த மரக்கன்றுகள் நாம வந்து இன்னைக்கு உணவுகள் எடுத்துக்கிறோம். நாம வைக்கிற மரக்கன்றுகள்ல நம்ம தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் பயன்பெற வேண்டும். அந்த பயன்பெற வேண்டும் என்றால் நாம அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமியை ரொம்ப பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்தை நம்ம உற்பத்தி பண்ணணும். அதற்காக இந்த களப்பணியில நாங்க தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கோம். சூழல் சார்ந்து ஒரு பள்ளி ஆசிரியராகவும் சரி, ஒரு சக மனிதனா இந்த பூமிக்கு நிறைய கடமைகளை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். இந்த விஷயம் ஒரு தனி ஒரு மனிதனால உருவாக்க முடியாது. தனி ஒரு மனிதனால இன்னைக்கு சீர்குலைந்து கிடக்கிற இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை சரி செய்வது என்பது ரொம்ப கடினமான ஒன்று. இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிரான இந்த களப்பணிகள்ல நீங்களும் கை கோர்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த பூமி பந்தை நாம இயற்கையோட பேரழிவுகள்ல இருந்து நம்மளால தடுக்க முடியும், கொஞ்சம் பாதுகாக்க முடியும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற உலக நாடுகள் சந்திக்கிற அதிகமான வெப்பம், அதிகமான மழை, இந்த பிரச்சனைகள் ரொம்ப மிகப்பெரிய பேரழிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால மனிதனை மட்டுமல்ல, மனிதனமும் ஃபியூச்சர்ல ஒரு எக்ஸ்டிங்க்ட் உயிரியா மாறிடுவான். எல்லா உயிர்களும் அழியக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்க இந்த பூமி பந்து வளர்ச்சி நிறைய விஷயங்களால மக்களுக்கு புரிதல் இல்லாமலையும் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமலையும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சந்திச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வர குழந்தைகள் ஆக்சிஜன் சிலிண்டரை முதுகுல சுமந்து போற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழல் நடக்க போகுது. அடுத்த 100 வருடங்கள்ல இந்த எப்போ இன்னைக்கு தண்ணீர் பாட்டில்லையும் பாக்கெட்லையும் விற்க ஆரம்பிச்சாரோ அதே போல நாளைக்கு காற்றையும் ஒரு பாக்கெட்ல இவ்வளவு ரூபாய் என்று ஏதோ ஒரு கார்பரேட் நிறுவனம் இருந்து நாம் கையேந்த போகிறோம். அந்த சூழல்லாம் நம்ம வரக்கூடாதுன்னா நாம இன்னைக்கு இதே போன்ற பணிகள்ல வெறும் பேச்சு மட்டுமல்ல, உலகின் தலை சிறந்த சொல் செயல்தான். அந்த செயலை நாங்க பார்த்திருக்கோம், அந்த செயலை காட்டியிருக்கோம், அதோட விளைவுகளை இப்ப கண்கூடா பாக்குறோம். இந்த உலகமும் பார்க்கும். இந்த நிறைய நம்மளோட பயணிக்கிற நண்பர்கள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை நம்மளோட பணிகள்லயே பயன்படுத்தியிருக்கோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த குறுங்காடுகள்ல பாருங்க, அந்த மரங்களை பாருங்க, சுமார் 20 அடிக்கு உயரமா வளர்ந்துருக்கு பாருங்களேன். 20 அடிக்கு மேலாக வந்து ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட், அதாவது குரங்குகளோ மற்ற விலங்குகளுக்கு ஒரு குட்டி தீவு போல உருவாக்கி வச்சிருக்கோம். அதுல காலை நேரங்கள்ல வந்து எண்ணற்ற பறவைகள் அதுல வந்து பசியேறதை பார்க்கலாம். ஒரு பறவைகளுக்கான உணவு காடு, ஒரு பூச்சிகளுக்கான ஒரு உணவு காடு இது. இந்த பூச்சிகளும் பல்லுயிர் சார்ந்த ஒரு சூழலும் ஐயா நம்மாழ்வார் சொல்ற மாதிரி இந்த ஒரு சூழலை நம்ம உருவாக்கணும். இதை உருவாக்கணும்னா நாம எல்லாரும் கைகோர்த்தால் மட்டும்தான் முடியும். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத நம்புறோம். நீங்களும் உங்களால் முடிந்த ஒரு சிறிய பகுதிகளில் இதே போல ஒரு நல்ல விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா இது மற்ற உயிர்களுக்கான ஒரு புனிதமான ஒரு பயணம். நீங்களும் இந்த எங்களோட பயணிப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்கள் முத்துகிருஷ்ணன், மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம். நன்றி.